வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் மீண்டும் முதல்வராகும் ஸ்டாலின் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ஆமாங்க, வர்ற 2026இல் மீண்டும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆக போகிறாரு. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எடப்பாடியை யாருக்குமே பிடிக்கலங்க. உண்மையை சொல்லணும்னா அதிமுகவில் இருந்துக்கிட்டே திமுகவில் ஓட்டு போடுறவங்களாம் இருக்காங்க. இது சத்தியம். எனக்கு நேரடியாக ஃபோன் பண்ணியே தகவல் சொல்லியிருக்காங்க. போன பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவில் இருந்துக்கிட்டே நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம். அதுவும் எவ்வளோ, சும்மா ஒரு 100 200லாம் கிடையாது, மிகப்பெரிய எண்ணிக்கையில் திமுகவுக்கு ஓட்டு போட்டு பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 சீட்டு ஜெயிக்க வச்சாங்க. 39 சீட்டு, அதாவது மொத்தம் தமிழகத்தில் 39 சீட்டு, 39 இடத்துல வந்து ஸ்டாலின் வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிமுகவில் இருந்துக்கிட்டே உள்குத்து வேலை பண்ணதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோட மூஞ்சியை யாருக்கும் பிடிக்கல. இவர் ஓபிஎஸ்ஸை முதல்ல வெளியில் அனுப்பிச்சார். அதுக்கு பிறகு எத்தனை பேர் அதிருப்தியில் வெளியில் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் பல பேர் அதிமுகலேருந்து வெளியில் வருவாங்க. அவங்களையும் ஸ்டாலின் வந்து ஜெயலலிதா பாணியில் கூடிய சீக்கிரமே தூக்குவார். அதுவும் குறிப்பாக வர்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே ஸ்டாலின் ஒவ்வொருத்தரையும் ஸ்கெட்சு போட்டு தூக்குறாரா இல்லையான்னு பாருங்கள். ஒருவேளை இந்த சட்டமன்ற தேர்தலில் சில பேர் வரல அப்படின்னா, அவங்களும் வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக மண்ணை கவுனதும், தேர்தலில் மண்ணை கவுனதும் அவங்க கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக கண்டிப்பாக அவங்க திமுகவில் வந்து ஐக்கியமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு ரொம்ப வருத்தம் என்ன அப்படின்னா, எல்லாருமே திமுகவில் ஸ்டாலின் கிட்ட தான் போயிட்டு அடிமையாக சேரணுமா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? ஏன் போங்க, போய் சீமானோட கொஞ்சம் பேர் போய் சேருங்க, நடிகர் விஜயோட போய் கொஞ்சம் பேர் போய் சேருங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் செல்வி ஜெயலலிதா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் அவர்கிட்ட விசுவாசமாக இருந்துட்டு அவருடைய காலத்தில் நல்லா நோகாமல் அமைச்சர் பதவியெல்லாம் வாங்கி நல்லா சொகுசாக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இன்றைக்கி போய் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் செல்வி ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் எதிர்த்த கருணாநிதியோட புள்ள ஸ்டாலின் காலில் போய் அடிமை மாதிரி விழுவுறீங்களே, கொத்தடிமை மாதிரி விழுவுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? தயவு செய்து இனிமேலாவது யாருக்காவது கட்சி மாறணும், எடப்பாடியை பிடிக்கல அப்படின்னா தயவு செய்து சீமான் கிட்ட போய் சேருங்க, அல்லது விஜய் கிட்ட போய் சேருங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வர்றேன்.
தொடர்ச்சியாக யார் யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்கிறது, யார் யாரெல்லாம் வெளியேறி இருக்காங்க, இனிமே வெளியேற போகிறது யார் அப்படிங்கிற லிஸ்ட்டை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் ரொம்ப அருமையான மனிதர், ரொம்ப சாத்வீகமான மனிதர். அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆகலை. அன்வர் ராஜா ஏதோ எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில் பேசிட்டாராம். அதுக்கு CV Shanmugam Anwar ராஜாவை அடிக்க ஓடுனாப்புல. அதுக்கு பரிசு தான் எடப்பாடி பழனிசாமி CV சண்முகத்துக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்தது. ராஜ்யசபா எம்பி பதவியை CV சண்முகத்துக்கு கொடுத்த ஒரே காரணத்துக்காகவே கட்சிக்குள்ளே நிறைய குழப்படி ஏற்பட்டது. உண்மையை சொல்லணும்னா கோகுல இந்திரா கூட மன உளைச்சலில் தான் இருக்காங்க. அவங்க என்றைக்கு வெளியில் வருவாங்கன்னு தெரியல எனக்கு. அதுக்கு பிறகு அன்வர் ராஜா வந்து பிஜேபியோட கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதையும் மீறி திருப்பி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதும் அன்வர் ராஜா ஒரு இஸ்லாமியர் அப்படின்றதுனால அவர் வெளியில் வந்து இப்போ தான் சமீபத்தில் திமுகவில் இணைஞ்சார். சைதை துரைசாமி ரொம்ப ரொம்ப அற்புதமான மனிதர். அவருக்கு ஏற்கனவே வந்து செல்வி ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்டேருந்து தனக்குரிய முக்கியத்துவமும் மரியாதையும் கிடைக்கலன்றதுனால அவர் அதிமுக விட்டு ஒதுங்கி இருக்கார். ஆனால் அவர் எக்காரணத்தை கொண்டும் அவர் திமுகவில் இணைய மாட்டார் அப்படிங்கிற வாக்குறுதியை நான் கொடுக்குறேன். இது சைதை துரைசாமி அவர் வந்து எனக்கு கால் பண்ணியெல்லாம் பேசலை, என்னுடைய ஊகம் அது. சத்தியமாக சொல்கிறேங்க, சைதை துரைசாமி ஒரு காலும் திமுகவில் போய் சேர மாட்டார். ஏன்னா அவர் வந்து மானஸ்தன். அதே மாதிரி தங்கமணியும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தியில் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அடுத்த விக்கெட்டு தங்கமணி தான். அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மைத்ரேயன், முன்னாள் எம்பி மைத்ரேயனுக்கு பெருசாக செல்வாக்கெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் நல்ல மனிதர் அவர், பாவம். அவருக்கு ஏதோ கடன் பிரச்சனை, பண பிரச்சனை. அவர் எப்போவுமே என்ன பண்ணுவார்னா OPS to EPS, EPS to OPS, திருப்பி OPS to EPS, EPS to OPS அப்படின்னு போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது பிஜேபியில் போய் இணைஞ்சார். அங்கேயும் அவருடைய பணப்பற்றாக்குறை வந்து தீரலை போல் இருக்கு. இன்றைக்கி ஸ்டாலின் எவ்வளோ பொட்டி கொடுத்தாருன்னு தெரில, திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். நான் திருப்பியே சொல்கிறேன், மைத்ரேயன் அவரை வந்து நான் எந்த விதத்துலையும் விமர்சனம் பண்ணலை. பாவம் அவருக்கு என்ன சூழ்நிலையோ தெரியாது. ஆனால் சத்தியமாக ஸ்டாலின் வந்து பணம் கொடுத்து தான் மைத்ரேயனை தூக்கியிருக்கார். இந்த இடத்துல ஸ்டாலினை நான் நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறேன்.
ஸ்டாலின் வந்து என்ன மாதிரி ஆளை தான் கட்சியில் வந்து தூக்கிறதுக்கு பார்க்கணும். அதாவது என்ன மாதிரி ஆள்னா எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எதுக்கு விலை போகாத ஆள், எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் விலை போகாத ஆள். திமுகவை நான் வந்து என் கால் செருப்புக்கு கூட சமமாக மதிக்க மாட்டேன். திருப்பியும் சொல்கிறேன், திமுக கட்சியை என் கால் செருப்புக்கு கூட சமமாக மதிக்க மாட்டேன். அப்படிப்பட்ட என்ன மாதிரி வைராக்கியமான கொள்கையுடைய நபர்களை தான் ஸ்டாலின் வந்து தன்னுடைய திமுகவில் தூக்கிட்டு காலரை உயர்த்தி பெருமைப்பட்டுக்கணும். மைத்ரேயனுக்கு பணப்பிரச்சனை, ஈஸியாக அவரை தூக்குறதுல ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இருக்காது. அதனால் மைத்ரேயனை தூக்கிட்டு ஸ்டாலின் வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் மார்த்தட்டிக்க வேண்டாம். அதே போல் செம்மலை, மாண்புமிகு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் செம்மலை, இவர் வந்து ஒரு காலத்தில் சுயேட்சையாகவே போட்டியிட்டு தேர்தலில் வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கவனத்தை ஈர்த்தவர். உண்மையிலேயே ரொம்ப தங்கமான மனிதருங்க இவர். செம்மலையை எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. ஆனால் செம்மலை திமுக பக்கம் வரமாட்டார். ஏன்னா அவர் உண்மையிலேயே அவர் வந்து ரொம்ப நல்ல மனிதர். அவர் சத்தியமாக அவர் வந்து பணத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு அவர் திமுக பக்கம் வரவே மாட்டார். பணத்துக்கோ பதவிக்கோ ஆசைப்பட்டு திமுகவுக்கு வரவே மாட்டார். ஆனால் செம்மலை எங்கேயும் போக மாட்டார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுக்கிட்டு செம்மலையை மதிக்கிறதே கிடையாது. வர்ற சட்டமன்ற தேர்தலில் செம்மலைக்கு சேலத்தில் சீட்டு கொடுக்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதை கெட்டு போயிடும். அப்புறம் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து ரவுண்டு கட்டி அடிப்பேன் நான். திருப்பி நான் எடப்பாடி பழனிசாமிக்கு எச்சரிக்கை வர்றேன், வர்ற சட்டமன்ற தேர்தலில் செம்மலைக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி உரிய மரியாதை கொடுத்து சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதை கெட்டு போயிடும். அதோட எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் வாழ்க்கையை அழிச்சிருவேன் நான். அடுத்ததாக ஜெயக்குமார், முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், பாவம் வாழ்க்கையில் ரொம்ப நொந்து நொறுங்கி நூலாகி போயிருக்கார். இவரையும் திமுகவில் நீங்கள் இணைய போகிறதா பேச்சு அடிபடுதே அப்படின்னு கேட்டதுக்கு உண்மையிலே ஜெயக்குமார் வந்து மானஸ்தாங்க. எப்போவுமே வந்து புரட்சி தலைவர் மீதும் புரட்சி தலைவி மீதும் மிகப்பெரிய அபிமானம் உள்ளவர். அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து என் உடம்புல ஓடுறது வந்து அதிமுக ரத்தம், நான் போய் மானங்கெட்டு ஸ்டாலின் கிட்ட போய் சேர மாட்டேன் அப்படின்னாரு. அதுக்காகவே உண்மையிலேயே முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமாருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக இப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொரு விக்கெட்டாக காலியானா எப்படி எடப்பாடி பழனிசாமியால் எதிர்கட்சி தலைவராக இருக்க முடியும், வருங்கால CM ஆக முடியும்? சரி, இதை கூட விடுங்க. ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி செல்லூர் ராஜு, அற்புதமான மனிதனுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர். அதாவது மதுரையில் எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மையிலே செல்லூர் ராஜு தான். ரொம்ப தங்கமான மனிதர். யார் மேலேயும் கோவப்பட மாட்டார். பேசுகிறது கூட ஒரு மாதிரி ரொம்ப உரிமையாக அன்பாக பழகுவார். செல்லூர் ராஜுவை தன்னோட காரில் ஏறாதான்னு சொல்லி சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்தியிருக்காப்புல. அப்புறம் எப்படி கள்ளர் சமுதாய ஓட்டு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போகும் சொல்லுங்கள் பார்க்கலாம். மதுரைன்றது கள்ளர் சமுதாய கோட்டை. செல்லூர் ராஜுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்புறம் எப்படி கள்ளர் சமுதாயத்தை விடுங்க, முக்குலத்தோர் ஓட்டு எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு போகும்? ஏற்கனவே முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா தாமரைக்கு போயிட்டுருக்கு. ஒரு காலத்தில் ரெட்டை இலைக்கு போயிட்டு இருந்த முக்குலத்தோர் ஓட்டு இன்றைக்கி தாமரைக்கு போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டத்தில் ஓட்டு கிடைக்கும்? சரி, முக்குலத்தோர் ஓட்டு தான் கிடைக்காது, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தையாவது தன்னோட கைக்குள்ளே வச்சுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. அதனால் வர்ற தேர்தலில் கண்டிப்பாக ஸ்டாலின் தான் திருப்பி முதலமைச்சர் ஆக போகிறாரு. சீமான் ஓட்டுக்களை பிரிப்பார், விஜய் ஓட்டுக்களை பிரிப்பார், அவ்வளோதான், இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.